நிர்விக்னலட்சுமி இல்லத்தில் இன்னைக்கு முருகப்பெருமானுக்கு வழிபாடு நடந்திருக்கு. கந்தசஷ்டி முதல் நாள் பூஜையை மட்டும் நிறைவு பண்ண எனக்கு ஒரு பாக்கியத்தை முருகப்பெருமான் கொடுத்துருக்காருன்னு நான் சந்தோஷப்படுறேன். வெளியூர் பயண திட்டங்கள் காரணமாக என்னால் முழுமையாக கந்தசஷ்டி பூஜைகளும் முருகப்பெருமானுடைய திருக்கல்யாணமும் இந்த முறை செய்ய முடியல. இருந்தாலும் முதல் நாள் பூஜையை மனசுக்கு நிறைவாக பண்ண வச்சதற்காக கோடான கோடி நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அனைத்து முருக பக்தர்களுக்கும் கந்தசஷ்டி பெருவிழாவில் எல்லா விதமான பாக்கியங்களும் முருகப்பெருமான் அருளி செய்யணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். என்கிட்ட இருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய விளக்குகள், விக்கிரகங்கள்னு என்ன இருக்குது அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. முதல்ல முழு முதற் கடவுள் விநாயக பெருமான்லேருந்து தொடங்கலாம். இவர் வந்து ஒரு ஹாப்பி கணேஷ். கையை ரெண்டுத்தையும் தூக்கிட்டு அதில் நாங்கள் ஒரு விளக்கு அட்டாச் பண்ணோம். அப்புறம் நர்த்தன கணபதி பக்கத்துலேயே, அது ரெண்டு சைஸில் ஒரு கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்கும் ஒன்றுத்துக்கும் ஒன்றுத்துக்கும், ஏன்னா வேறு வேறு டைமிங்கில் வீட்டுக்கு வந்து சேர்ந்தது. அடுத்தது யானை விளக்கு. யானை வடிவத்தில் தானே வந்து வள்ளியை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு உதவுனார். அதனால் யானை விளக்கு இது மாதிரி ஒன்று வச்சுருக்கேன். தாய் ஏந்துறதுக்கு முன்னாடி முருகப்பெருமான தாமரை ஏந்தினதுன்னு சொல்லுவோம் இல்லையா? இப்போ அப்படி தாமரை மாதிரி விளக்குகள் தான் வரிசையாக இப்போ நம்ம பார்க்குறோம். ரெண்டு அடுக்கில் இருக்கிற மாதிரி, அதுக்கப்புறம் கொஞ்சம் நல்லா அகலமாக இருக்கிற மாதிரி. இது வந்து சிங்கிள் விளக்கு தான், ஆனால் தாமரை மொட்டு மாதிரி ஷேப் வரும். இந்த மாதிரி குட்டி குட்டி தாமரைகள். இப்போ நம்ம பார்க்குறது மூணு நாகங்கள் சேர்ந்த மாதிரி. இது கொஞ்சம் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக யூனிக்காக இருந்தது. இது மதுரையில் நான் மீனா ஹேண்டிகிராஃப்ட்ஸில் வாங்கினது. அடுத்து ஐந்து தலை நாகம் அப்படிங்கிற மாதிரி ரெண்டு விளக்கு பக்கத்து பக்கத்தில் இருக்கிறது, ரெண்டுமே ஐந்து தலை நாகம். அப்புறம் இன்னொன்று குட்டி அகல் தான், அது நாகர் அப்படியே சுருட்டிட்டு படம் எடுத்துகிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். இங்கே ஆதிசேஷன் சுருட்டி சுருட்டி இந்த இடத்துல நல்லா தெரியும் உங்களுக்கு பாம்போட ஷேப்பு. அப்படி ஒரு விளக்கு. இந்த மாதிரி அஞ்சு விளக்குகள் நாகர் தொடர்பாக, ஏன்னா மயில் வந்து நாகரை அழுத்திட்டு இருக்க மாதிரி, காலை அழுத்திட்டு இருக்க மாதிரி இருக்கும் இல்லையா? அதனால நான் முருகரோட சேர்த்து முருகரோட இந்த நாகரையும் நம்ம பிரிக்க முடியாது, அதனால தான் நான் இதை வச்சுருக்கேன். நாகர்லேயே பீடத்தோடு இருக்கிற ஒரு அகல் விளக்கு, ஒரு தாமரை மாதிரி ஷேப்பில், ஸ்வஸ்திக் மாதிரி ஒரு ஷேப்பில் வரும். டாப்பில் பார்த்தீங்கன்னா நாகரை வந்து பிடிச்சு இப்படி நம்ம இப்படி தீபாராதனை காட்டுற மாதிரியான ஒரு விளக்கு.
ஷடாக்ஷர மந்திரம் சரவண பவ இருக்கிற மாதிரி ஓம் போட்டு இதுலேயே ரெண்டு மாடலில் நான் விளக்கு வச்சுருக்கேன். மூணாவது மாடல் பாருங்கள், அதில் வேலும் சேவல் கொடியும் சேர்ந்து வரும். இந்த ஷடாக்ஷர இந்த ஸ்டாரோட சேர்ந்து இப்படி முத்திரைகள் வர்ற மாதிரி மூணு விளக்கு இந்த மாதிரி பார்க்குறீங்க. பழனி தண்டாயுதபாணியுடைய தங்கத்தேர் அப்படின்னு தோணும். ஆக்சுவலி ஒரு தேர் வடிவத்தில் அகல் விளக்கு, மேலே கொடியெல்லாம் பறக்கிற மாதிரி ஒரு தேர் வடிவம், ரொம்ப யூனிக்கான ஒரு விளக்கு தான் நீங்கள் பார்க்குறீங்க முருகப்பெருமானோட. இப்போ நம்ம சைஸ் வாரியாக வேல் பார்க்க போகிறோம். வேல் வந்து ஒரு அடி உயரத்தில், அதில் ஷடாக்ஷர மந்திரத்தோடு இருக்கிற வேல், தனிச்சு வேல் மட்டும் இருக்கிறது டிஃப்ரெண்ட் சைஸஸில். அதுக்கப்புறம் ஒரு கோல்டு சில்வர் அப்படிங்கிற மாதிரி, ஆக்சுவலி அது கன் மெட்டல் மாதிரியான மெட்டல் தான். அப்புறம் ஓமில் வேல் வர்ற மாதிரி ஒரு ஸ்டாண்டு. இப்படி வேலுடைய டிஃப்ரெண்ட் சைஸஸ் என்கிட்ட இருக்கிற கலெக்ஷன்ஸ் தான் பார்க்குறீங்க. ஓம் போட்டு அகண்ட தீபமாக விடிய விடிய ஏற்றலாம், அந்த மாதிரி நல்ல ஆழமான ஒரு அகல் விளக்கு தான் பார்க்குறீங்க. அடுத்தது ஒரு குத்து விளக்கில் அஞ்சு முகத்தோட ஓம் வர்ற மாதிரி ஒரு குட்டி குத்து விளக்கு, பக்கத்திலேயே மயில் இருக்கிற மாதிரி ஒரு ஏழு முகம் வரும் அந்த மாதிரியான ஒரு விளக்கு. இந்த மூணும் வேற ஒரு கலெக்ஷனாக காட்டுறேன். இப்போ நம்ம பார்க்கறது வேல் நடுவில் வச்சு சண்முகருக்காக ஆறு முகம் விளக்கு ஏற்றுற மாதிரி சூப்பரான நல்ல ஒரு பெருசாக நம்ம கிட்டத்தட்ட ஒரு த்ரீ ஃபோர் ஹவர்ஸ் எரியும் அந்த மாதிரி அகல் வந்து பெருசாக இருக்கிற மாதிரி விளக்கு. அடுத்தது முருகப்பெருமானுடைய அம்மா சக்தி கையில் தாங்கி இருக்கக்கூடிய சூலாயுதம், சூலாயுதத்தோட நான்கு திசைகள்லையும் நான்கு ப முகங்கள் ஏற்றுற மாதிரியான ஒரு விளக்கு. அடுத்தது அந்த பெரிய வேல் பார்த்ததுலேயே ஒரு மினியேச்சர் வெர்ஷன், குட்டி அகல் இருக்கிற மாதிரி ஒரு அரை மணி நேரம் எரிஞ்சா போதும் அப்படிங்கிற மாதிரியானது. அடுத்தது வேலும் மயிலும் துணைன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி மயில் பக்கத்துலேயே வேல் வச்சு இது மீடியம் சைஸு. அடுத்து இந்த ஒன்றும் வேல் மயில் வரும், ஆறு முகம் போட்டு விளக்கேற்றுற மாதிரி மாடல் மாடலாக எல்லாம் வந்து சைஸில் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ், கொஞ்சம் பேட்டர்னில் டிஃப்ரென்ஸ் அப்படிங்கிற மாதிரி இந்த மாதிரி நாலு கொத்து விளக்குன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி கொத்து விளக்குகள் தான் பார்க்குறீங்க. முருகப்பெருமானுடைய விக்கிரகம் அப்படின்னு பார்த்தா சிக்ஸ் இன்ச்சஸ் ஹைட்டில் என்கிட்ட இருக்கக்கூடிய முருகப்பெருமான் விக்கிரகம் வே மயிலோடு வேலோடு இருப்பார். இந்த பக்கம் வள்ளி தேவசேனா இப்படி இருக்கிற மாதிரி ஒரு ஆக்சுவலி இப்படி வரும், இப்படி. ஸோ வள்ளி தேவசேனாவோடு முருகப்பெருமான் இருக்கிற திவ்ய காட்சி தான் நம்ம பார்க்குறோம். இதுதான் விக்கிரகத்தில் இருக்குது. கொலு பொம்மைகளில் ஏராளமாக இருக்குது முருகப்பெருமானுடைய திருவுருவங்கள்.